மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இன்று பெருந்தலைவர் நடிகர் திலக அறக்கட்டளையின் சார்பாக அன்னை சோனியா காந்தி பிறந்த நாள் விழாவும், மறைந்த நம் தலைவர் பி ஜே காமராஜ் அவர்களின் பிறந்த நாள் விழாவும், மதுரை நகர் மாவட்ட பொதுச் செயலாளர் R G P R S தலைவர் முத்துக்குமார் அவர்களின் பிறந்த நாள் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் திரு அமீர் பாஷா, திரு சுரேஷ் பாபு, திரு பூக்கடை கண்ணன், வீரவாஞ்சிநாதன், சோசியல் மீடியா மாநில பொதுச் செயலாளர் திரு நாஞ்சில் பால் ஜோசப் மற்றும் கருப்பாயூரணி மாரிக்கனி துபாய் செல்வராஜ், மாவட்ட பொதுச் செயலாளர் எம் போஸ் மூவேந்திரன், பகுதி தலைவர் திரு மீனாட்சி சுந்தரம், திருவண்டியூர் கோபிநாத் மற்றும் வார்டு தலைவர்கள் திரு பாலமுருகன், திரு முருகேசன், இளைஞர் காங்கிரஸ் சரவணன், ராஜ் சிவாஜி கண்ணன், திரு ஜெயக்குமார், முதல் மரியாதை ஜெயக்குமார், சிவாஜி மன்ற பொருளாளர் மணிவேல், எங்கள் அன்பு சகோதரர் நாகேந்திரன், நகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் திரு ஓ பி சுப்பையா, திரு பவர் சிங் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் பெருந்தலைவர் நடிகர் திலகம் அறக்கட்டளையின் சார்பாக கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.